கோவையில் மயில்மார்க் சம்பா ரவை குறித்து சமூக வலைதளங்களில் பகிரப்படும் வீடியோவை தொடர்ந்து அந்த வீடியோ வதந்தி என காவல் ஆணையாளரிடம் அந்நிறுவனத்தின் உரிமையாளர்கள் புகார் அளித்துள்ளனர். சம்பா ரவை தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது ரவிகாந்த் என்ற நபர் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். சம்பா ரவை தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது ரவிகாந்த் என்ற நபர் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வீடியோ ஒன்றை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகிறார் என்றும் அந்த வீடியோவில் கூறப்படும் தகவல்கள் முற்றிலும் பொய் என்றும் எனவே அந்த நபர் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்நிறுவனத்தின் உரிமையாளர்கள் புகார் அளித்துள்ளனர். மேலும் இதை குறித்து சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு தொடுத்து இருப்பதாக கூறிய அவர்கள் மக்கள் இதனை நம்ப வேண்டாம் எனவும் தங்களது உணவு தரமானது என்பதற்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
60 வருட பாரம்பரியமிக்க மயில் மார்க் கம்பெனியின் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் பொன்முருகன், பாலசுப்ரமணியம், செந்தில்குமார். இப்போது சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வைரல், போலியான ஒரு வைரல் வாட்ஸ்அப்பில் எங்களை பற்றி ஒரு முகம் தெரியாத நபர் வந்து வதந்தியை பரப்பிகிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமாக நம்ம கோவை காவல் கமிஷனர் அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். இது மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை உருவாக்குற மாதிரி இந்த ஒரு தவறான ஒரு செய்தியை பரவிட்டு இருக்காங்க. முகம் தெரியாத நபர், அதை வந்து மக்கள் நம்பிடக்கூடாது. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் சொல்லியிருக்கோம்.
அவரும் உறுதியளிச்சிருக்கிறார்.
அவரும் எங்கள்கிட்ட இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. விசாரிக்கிறதுக்கு இன்றைக்கி முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரி வைரல்னா என்ன மாதிரி? என்ன அவதூறு அவங்க பரப்புறாங்க?
அதாவது ஒரு
அதாவது விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து வயலில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
பூச்சிக்கொல்லி மருந்து,
அந்த மருந்தை வந்து தயாரிக்கிற உணவுப் பொருளை கலப்படம் செய்கிறோன்னு சொல்லி ஆதாரமே இல்லாமல் ஒரு போலியான வதந்தியை பரப்பி மக்கள் மனசில் ஒரு பயத்தை உண்டாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து உணவு பாதுகாப்பு துறையில் எல்லாமே வந்து பரிசோதனை பண்ணி எல்லா பேட்சும் ஒவ்வொரு பேட்சும் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பர்டிகுலராக நான் சாப்பிடுவேன்.
உணவு பாதுகாப்பு,
டெய்லி டெய்லி நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்கு ரெக்கார்டு, வீடியோ ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கேன். நீங்களாவது வந்து வீட்டில் வந்து எல்லா தாளித்து எல்லாம் அதெல்லாம் செய்வாங்க. நாங்கள் வந்து அப்படி கிடையாது, ராவாக எடுத்து சாப்பிட்டு இதை டெஸ்ட் பண்ணிட்டுருக்கோம். ஆனால் ஆதாரமே இல்லாமல் எங்களோட நிறுவனத்தின் மேலே இவ்வளோ பெரிய ஒரு பொய்யான ஒரு தகவலை இன்றைக்கி இது வைரலாக பரவிட்டுருக்கு. ஒரு நெகட்டிவ் நியூஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிட்டுருக்கு. மக்கள் வந்து நெகட்டிவ் நியூஸ்னால் உடனே வந்து இது பண்ணுறாங்க இல்லையா?
இது மக்களை வந்து அச்சப்படுத்திடக்கூடாதுங்கிறக்காக தான்
அச்சப்படுத்தக்கூடாது முதல்ல. ஏன்னா 60 வருட பாரம்பரியத்தை வந்து யாராலும் அப்படி அவ்வளோ சீக்கிரத்தில் ஏமா
ஒரு புதிய நிறுவனம் தொடங்குறாங்க, வர்றாங்க.
ஒரு புதுசாக ஒரு நிறுவனம் வருது, உள்ளே வர்றாங்க இப்போது.
அவங்களோட அது தெரியலைங்க. அது
பேர் சொல்ல விரும்பலை. அது
அதைத்தான் வந்து காவல்துறையார்ட்ட இன்றைக்கி சொல்லியிருக்கோம்.
ஆமாம், காம்படிட்டர்.
ஒரு காம்படிஷன், வியாபாரத்தில் காம்படிஷன் இருக்கலாம் இல்லையா? அதுக்கு வந்து இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் இது முறையல்ல இல்லை.
இது ஒரு சரியான முறை இல்லை.
எங்களோட கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாரம்பரியமானது.
எங்கள்
மான நஷ்டஈடு வழக்கு ஏதாவது
ஆமாம், கட்டாயம் தொடர போகிறோம்.
கட்டாயமாக இது மறுபடியும் மறுபடியும் பரப்பப்பட்டிருக்க அந்த பரப்பப்பட்ட நபர் மேலே கட்டாயமாக ஒரு இது எடுக்கணும், கேஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
போய் மானம் போட்டிருக்கோங்க. அது ரிட் ஆஃப் மெமரண்டம் வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வருதுங்க.
அவர் பின்னணியில் யாராவது வச்சுக்கலாம், தனி மனிதா வேற ஏதாவது நிறுவனம் செயல்படுதா?
இல்லை, இப்போதைக்கு நாங்கள் அந்த தனிநபர் மேலே தான் போட்டிருக்கோம்.
இல்லை, அவர் பின்னணி என்னன்னு கேட்குறேன். அவர் பின்னணி யாராவது
நிறுவனம் சார்ந்து அவர் பின்னணி என்னங்கிறத இனிமேல் தான் நம்ம வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்கு.
அவர் நிறுவனம் ஒரு பிரபல நிறுவனம் சார்ந்தவராக இருக்கு.
பிரபல நிறுவனத்தின் பேர் வரும்
அதுக்காக தான் இந்த கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ மயில்மார்க் நிறுவனராக இருந்து நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார். மக்களுக்கு வந்து
மக்கள் வந்து அச்சப்பட தேவையே கிடையாது.
அச்சப்பட தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு
60 வருஷமாக எந்த விதமான கலப்படமும் கிடையாது. எந்த விதமான எங்கள் மேலே, எங்கள் நிறுவனத்தின் தயாரிப்புகள் மேலே எந்த வித குற்ற நடவடிக்கையும் கிடையாது. எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எல்லா கமிஷனர் மிஸ்டர் லால் வரைக்கும் எங்களுடைய தரத்தை பற்றி நன்கு அறிந்தவர்.
சார், உங்கள் தரப்பு விளக்கத்தை வந்து நாலு இதில் விளம்பரமாக கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்கோம்.
ஆமாம், தினமலரில் கொடுத்துருக்கோம்,
ஆமாம்,
எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கோங்க.
தினத்தந்தியில் கொடுத்துருக்கோம், எல்லா நாளிதழ்.
இது பாரம்பரிய உணவு இல்லையா? நாங்கள் வந்து
கோவை கொங்கு மக்களோட பாரம்பரிய உணவு, முக்கியமான உணவும் கூட.
என் பேர் பொன்முருகன்.
சார், உங்களோட ப்ராடக்ட் எது எது என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு?
ஒவ்வொரு சமயமும் நாங்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் அந்த குவாலிட்டியை வந்து எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க செக் பண்ணி ஒரு பச்சை குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்து நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம். அது.